ராமாயணத்தில் மாவீரன் இந்திரஜித்தை வீழ்த்தக்கூடிய பலசாலி யார் தெரியுமா? சுக்ரீவன் ஒருவேளை இந்திரஜித்துடன் யுத்தம் செய்திருந்தால் இந்திரஜித்தை வீழ்த்த துளியும் வாய்ப்பே இல்லை. ஜாம்பவான் ஜாம்பவான் ஒருவேளை போரிட்டிருந்தால் அவர் இந்திரஜித்தை வீழ்த்த ஏழு சதவிகிதம் வாய்ப்பு இருந்திருக்கும். இந்திரன் மிகவும் பலசாலி எனினும் இந்திரஜித்தை வீழ்த்த முப்பது சதவிகிதம் வாய்ப்பு இருந்திருக்கும். கும்பகர்ணன் பத்தாயிரத்து எண்ணூறு அடி உயரம் கொண்ட கும்பகர்ணன் ராவணனின் சகோதரன். ராமருடனான போரின் போது கிட்டத்தட்ட முழு வானர இனத்தையும் அழித்து பெரும் சேதத்தை உருவாக்கினான். எனினும் இவர் இந்திரஜித்தை வீழ்த்த ஐம்பது சதவிகிதம் மட்டுமே வாய்ப்பு இருந்திருக்கும். வாலி வாலி பிரம்மனிடமிருந்து தன்னுடைய எதிரியின் பலத்தில் பாதி சக்தியை பெரும் வரத்தை பெற்றவர். எனினும் இந்திரஜித் தனது மாய சக்தியை பயன்படுத்தினால் வாலி இந்திரஜித்தை வீழ்த்த எழுபத்தைந்து சதவிகிதம் மட்டுமே வாய்ப்பு இருந்திருக்கும். ராவணன் ஒருவேளை தன் மகனான இந்திரஜித்தை எதிர்த்து போரிட்டிருந்தால் இந்திரஜித்தை வீழ்த்த எண்பது சதவிகிதம் மட்டுமே வாய்ப்பிருந்திருக்கும். ராமாயணத்தில் இந்திரஜித்தை வீழ்த்த நூறு சதவிகிதம் இவர்களால் மட்டுமே முடியும். மூன்றாவது சிவனின் அவதாரமான அனுமன், இரண்டாவது ஆதிசேஷனின் அவதாரமான லக்ஷ்மணன் மற்றும் முதலும் முடிவுமான ஸ்ரீராமன். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.